இன்றைய தினம் ஸ்டாலின் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஏற்கனவே தமிழகத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியால் தலைகுனிய விட்டு விட்டது. 2G spectrum ஊழல் இந்திய நாட்டையே குலுக்கியது. தமிழ்நாட்டினுடைய மான மரியாதையை ஏற்கனவே திமுக தலைவர் திரு கருணாநிதியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தலைகுனிய வைத்து விட்டார்கள். தமிழ்நாட்டை இந்திய அளவில் தலைகுனிய வைத்துவிட்ட கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசுகின்றார், என் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே உங்களுடைய திமுக மத்திய மந்திரிகளால், திமுக கட்சியால் தமிழகம் தலைகுனிந்து நிற்கின்றது. அது மட்டுமல்ல, இந்திய அளவில் பல மாநிலங்கள் இருக்கின்றன. சில நேரத்தில் சில மாநிலங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்திய நாட்டிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. உண்மைதானே? எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது இல்ல, நடக்காத துறையே கிடையாது. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி எப்பொழுது தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பேற்றதோ அன்றிலிருந்து இன்று வரை இன்றைக்கு லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது.